Simba Simba hey hey Simba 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 என்ற பெயர் சூட்டி வளர்த்து வருகிறோம் நாய்க்குட்டி. சிம்பள போட்டதை உண்ணும் குட்டி எங்க வீட்டு நாய்க்குட்டி. வெண்மை நிறத்திலே இருந்திடுமே வயது ஐந்து ஆகிறது. குழந்தைகள் என்றால் ரொம்ப பிரியம் இந்த ஜஸ்வினை பார்த்தால் குஷியாகுமே. அமைதியாய் வீட்டுக்குள்ளே படுத்து கிடப்பான் சிறு சப்தம் கேட்டாலோ எழுந்து குரைப்பான். பிஸ்கெட்டே ரொம்ப ஃபேவரைட்டு மிச்சம் வைக்காமல் உண்பானே வெரி குட்டு. மனிதர் சாப்பிடும் எதையுமே மிச்சம் வைக்காமல் உண்பானே சிம்பாவே. தூரத்தில் வந்திடும் பைக் சத்தம் கேட்டாலே வருவது யாரென்று புரிந்து கொண்டு வாலை ஆட்டிக்கொண்டே சினுங்குவானே.